இங்க 2 ஸ்கிரீனா தெரியுது. பரவாயில்ல. 2 ஸ்கிரீன் எங்க வருது?
இல்லையே. ஓ, 2 பேர் இருக்காங்க.
ஆ. இன்னொருத்தர் இருக்காங்களா?
2 பேர் இருக்காங்க.
இன்னொருத்தர் இருக்காங்க.
இல்லையே.
யாரோ ஒருத்தர். ஆ.
யாரு அவரு?
சரி, இவரா இருக்கும்னு நினைக்கிறேன். யாருன்னா இன்னொருத்தருக்கு அனுப்பிச்சிருந்தேன். அவர் பேரு முருகேசன்.
ஓ!
முருகேசன். அவர் வந்து ரொம்ப மருத்துவர். சரி. ஆ.
வேணாம். வெளியாயிட்டு திருப்பி வரவா?
வேண்டாம் வேண்டாம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஓகே.
ம். வேணா அவர் க்ளோஸ் பண்ணிக்கலாமா? அவர் க்ளோஸ் பண்ணலாமா?
க்ளோஸ் பண்ணி பாருங்க.
இப்போ
ம்.
இப்போ கரெக்டாக இருக்கா?
இப்ப கரெக்ட்டா இருக்கு. 1 தான் இருக்கு.
ஒன்று தான். ஏன்னா அவர் ஏதோ வேலையில் இருப்பாருன்னு தெரியுது. சரி. உங்கள் அனுபவம் சொல்லுங்க.
ஓகே.
இப்போ நாக்கு நீட்டுங்க. ம். ஆ ஆ ரைட் ரைட். சரி சரி. ம். பரவாயில்ல. அந்த பசி தாக வந்தோடனே நீங்கள் அந்த பேரிச்சம்பழத்துக்கு போனீங்க, அது புத்திசாலித்தனம்.
ஓகே.
பேரிச்சம்பழம், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வேர்க்கடலையும், வேர்க்கடலை இருக்கு இல்லையா, வேர்க்கடலை தூள் தூள் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
ஒரு
தூள் தூள் பண்ணிக்கோ.
தூள் பண்ணிட்டு பேரிச்சம்பழத்தை போட்டு அடிச்சிருங்க. பேரிச்சம்பழம் வேர்க்கடலை முதல்ல வறுத்த வேர்க்கடலை வறுத்துடணும். லேசாக லேசாக வறுத்துடணும். வறுத்த வேர்க்கடலை.
வறுத்துட்டேன். வறுத்து தான் வச்சிருக்கேன்.
ஆ அருமை, புத்திசாலித்தனம். தோலோடு வறுக்கணும், தொல்லியோட வறுக்கணும். எப்படி?
தோலோட தான், தோலோட தான். நான் தோலோட தான் சாப்பிடுவேன்.
அரைக்கிறப்ப தொல்லியோட அரைச்சிடணும். அந்த தொல்லி ரொம்ப முக்கியம்.
ஓகே. சரிய்யா.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வேர்க்கடலை அரைச்சி இந்த தொல்லி ஊதிடுவாங்க. ரொம்ப தப்பு அது.
ஆமா, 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 ஆமா. எனக்கு
அது வந்து நார்ச்சத்து உடையது. நம்ம நார்ச்சத்து தேவை. புரியுதா?
ஆமா.
கொஞ்சம் ஆமாம், அந்த தொல்லியோட அப்போ அந்த வேர்க்கடலை நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்டு சக்கரை போடுங்க. இவ்வளோ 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 நாட்டு சக்கரை போடுங்க. ஒரு 50 கிராம் நாட்டு சக்கரை போட்டுங்க. போட்டு மறுபடியும் ஒரு அரை அரைச்சிடுங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அதுக்கு இணையான பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்த பேரிச்சம்பழத்தை எடுக்கணும்.
ஆ. ஓ!
எடுத்து ரெண்டையும் போட்டு மெல்ல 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 அரைச்சி பொது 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 பொதுன்னு அப்படியே பொது பொது பொதுன்னு அப்படியே பண்ணி வச்சுக்கணும். பிடிச்ச உருண்டையாகும். பிடிச்ச நல்லா உருண்டையாயிரும். பல உருண்டைன்னு பேர்.
ஓகே.
பிரச்சனை வரும்போது 4 உருண்டை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான். எதுவுமே இப்போ 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு பசியே இருக்காது. அப்போ
அது வந்து வச்சிருக்காங்க. எத்தன நாள் வச்சிருக்கலாம்?
அது ஒரு வாரம் வச்சுக்கலாம். ஒரு வாரம் வச்சுக்கலாம்.
ஓகே, ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம்.
சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம்.
எப்போ வந்தாலும் அதை போட்டுருங்க. ஒண்ணு, நம்ம அதை போட்டோம்னா அப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா தவத்தை அதிகப்படுத்தும், சுத்தத்தை அதிகப்படுத்தும், தவத்தை அதிகப்படுத்தும். நாக்குல படி இருக்கிற மஞ்சளை வந்து இழுத்து கீழே கொண்டு போயிடும். நாக்குல படிக்கிற ஊத்தல் படி கீழே கொண்டு போயிடும். அதுக்கப்புறம் நீர் பயிற்சி ரொம்ப அற்புதமான உருவாக்கம். நாமளே வந்து அந்த பழத்துல கண்டு செஞ்சு வச்சுக்கலாம். உருண்டை, லட்டு மாதிரி உருண்டை. அது பேர் உலர்பழ கண்டு, உலர்பரண்ட உலர்பழ உருண்டை.
ஆமாமாமா.
உலர் பழத்தையும் வேர்க்கடலையும் போட்டு மென்று சாப்பிட்றப்ப என்ன, பசிதாகம் கட்டுப்படியா இருக்கும்.
ம்.
நோன்பை அதிகப்படுத்தும், நோன்புடைய வீரியத்தை அதிகப்படுத்தும்.
ஓ! சரியா, சரி.
உனக்கு பசிதாகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உனக்கு நீர் பயிற்சி பசிதாகம் இல்லாத நீர் பயிற்சி பண்ணிட்டே இருக்கலாம்.
ஆமா, ஆமாமா.
பசி இல்லாத பொழுது பசி இல்லாத பொழுது பசி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆனா நீர் பயிற்சி பண்ணணும்.
அதுதான் பிரச்சனை.
ஏன்னா பழைய சளியை எடுக்கிறதுக்கு தான் அந்த நீர் பயிற்சி பண்றோம். பசின்னு நினை பசி ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு விட்டுட்டு போகக்கூடாது.
ஆமாமா.
பேரிச்சம்பழத்தை வேர்க்கடலை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாம பழைய விஷத்தை எடுப்பதற்காக தான் நீர் பயிற்சி செய்யறது நினப்புல சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சரியா, சரி.
நீரை வச்சு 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 தான் அந்த கண்ணு ரத்த ஓட்டம். இப்படி கையில இப்படி கையை காட்டுங்க. ம். ஆ, அந்த கை. ஆ.
இந்த கைய இன்னொரு கைய புடிச்சு தூக்குங்க.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல. இங்கெல்லாம் சுருங்கி இருக்குது பாருங்க.
இந்த கைய.
இங்கெல்லாம் சுருங்கி இருக்கு இல்லையா? இந்த சுருக்கம்லாம் நிமிரணும். கையில சுருங்கி இருக்குது பாருங்க. வெரி குட், வெரி குட், அருமை அருமை. இந்த கையில சுருங்கி இருக்குது இல்லையா?
ம்.
இந்த சுருங்கி இந்த சதை அப்படியே இந்த மாதிரி வரணும்.
ம்.
இப்ப சளி இருக்கிறனால குறையுது.
இந்த மாரி வரணும்.
சளி இருக்கிறனால கரெக்ட். சளி இருக்கிறனால முழுமையான சளி போனதுக்கு அப்புறம் மறுபடியும் கட்டமைப்பு உண்டாகும்.
ஆமாமா.
முழுமையான சளியை வெளியேற்றிட்டே இருக்கும். முழுமையான சளியை வெளியேற்றிட்டு இப்போ என்ன உடம்பு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல 58 கிலோ, அதாவது 78 கிலோல இருந்து 56 கிலோ போய் மறுபடியும் எனக்கு 58 கிலோ வந்தது.
ம். ஓ!
56க்கு போச்சு, 56க்கு போய் 56.5க்கு போச்சு. அதுக்கப்புறம் 58க்கு வந்துருச்சு. 50 அந்த 1.5 கிலோ வந்து மறுபடியும் எனக்கு அங்க மறுபடியும் கட்டமைக்குது.
ம்.
நான் பலமுறை சோதனை படிச்சு பார்த்துருக்கேன். இந்த மலையேற்றம் இருக்கும் இல்லையா, கடுமையான 10 கிலோமீட்டர் மலை ஏறுறது. எனக்கு போன வருஷம் என்ன பண்ணேன்னா, கடுமையான மலையேற்றம் ஒரு 10 கிலோமீட்டர் மலை செங்குத்தோ ஏறணும், ஒரு 10,000 பேர் நிகழ்ச்சிக்காக.
ஓ! ஓ!
அப்ப அந்த எடையை மலைக்கு போயிட்டேன். மலைக்கு போயிட்டு திரும்பி வந்து வீட்டில் எடை போடுற 56.5 கிலோ. இரவு தூங்கி எந்திரிச்சு காலையில் பார்த்தா 58 கிலோ மாறிடுது.
ஓ! ஓ!
1.5 கிலோ தானாவே ஏறிடுது.
எப்படி நீங்க அந்த காற்றுல உள்ள சக்தி எடுத்தீங்களோ?
இந்த உடம்புல இருக்கிற மறு கட்டமைப்பு படிக்குது, உடம்பு மறுபடி கட்டமைப்பு உண்டாகிறது.
ஓ!
குறைஞ்ச எடையை வந்து மறுபடியும் கூட்டிக்குது. குறைஞ்ச எடையை வந்து கூட்டிக்குது. ஆச்சரியமா இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து மீண்டும் அவங்க வயிற்றுக்கு ஓய்வு தான் கொடுக்கணும். மறுபடியும் அவங்க வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப என்ன மறுபடியும் கட்டமைச்சிக்குது. இழந்ததை மீட்டுக் கொள்கிறது. அந்த 10 கிலோமீட்டர் மலை ஏறின செங்குத்து மலை, பயங்கரமான மலை, கஷ்டம்.
ம்.
வெயில்ல, கடுமையான வெயில்ல, சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கொடுமையான வெயில் மலை ஏறினா எப்படி இருக்கும்?
ஓ!
வேர்வை கொட்டி தள்ளிருச்சு.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டே போனேன். தண்ணி எங்க பார்த்தாலும் நடுவுல காட்டுக்குள்ள, மலங்காட்டுக்குள்ள, மலை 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 மேல, உச்சி மலை.
ஆ.
பயங்கரமான யானைக்காடு, பயங்கரமான யானைக்காடு.
என்
கண்ணகி கண்ணகி முக்தி அடைஞ்ச இடம். கண்ணகி, சிலப்பதிகார கண்ணகி முக்தி அடைஞ்ச இடம்.
ம்.
இங்க கேரளாவில் இருக்குது. அதை போய் நாங்கள் பார்க்க போவேன். அது வருஷத்துக்கு ஒரு நாள் தான். சரி, அது இருக்கட்டும். அந்த மலையேற்றம் நடந்தது என்ன கேட்டீங்கன்னா, மலையேற்றம் நடந்த பொழுது என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் உணவு எடுத்துட்டு போறாங்க. உணவு எடுத்துட்டு போகாத ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான்.
ஓ!
அந்த 1,00,000 பேர் மலை ஏறுறாங்க. ஒரு லட்சம் பேர்.
மலை ஏறுறாங்க.
ஆமா, எல்லாரும் கையில பொட்டணம் வச்சிருக்கிறாங்க. சாப்பாட்டு பொட்டணம், அந்த பொட்டணம், இந்த எல்லாம் வச்சிருக்கிறாங்க. பிஸ்கட்டு கிஸ்கட்டு அது இது இடையில இடையில அங்க உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. நான் பாட்டுக்கு என்ன பண்ண போயிட்டே இருக்கிறேன்.
ம்.
இதுதான் விஷயம். போயிட்டு போயிட்டு சொல்லுங்க.
கடல கடல் சாப்பிடல.
ஆ.
கடல் உருண்டையும் சாப்பிடல.
எதுவுமே இல்லை, வெறும் தண்ணி பாட்டில் தான்.
உங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டுருப்பாங்களே!
யாருக்குமே தெரியாது நான் எப்படி இருப்பேன்னு யாருக்குமே தெரியாது.
ஓ!
1,00,000 பேர்த்துல நானும் ஒரு ஆள். 1,00,000 பேர்த்துல நானும் ஒரு ஆள்.
நீங்க நீங்க ஒரு ஆளு.
நான் அப்படியே பதிவு பண்ணேன். அப்படியே வீடியோல பதிவு பண்ணி எல்லாம் போட்டிருக்கேன். வீடியோ பண்ணி நான் இப்படி மலை ஏறியா என்னுடைய மாணவர்களுக்கு தெரியும்.
அ.
அங்கிருந்து வீடியோல அங்கிருந்து டவர் எடுக்கிறப்ப சில இடத்துல டவர் எடுக்கும், சில இடத்துல டவர் எடுக்காது. டவர் எடுக்கிறப்ப செக் பண்ணி செக் பண்ணி மலையில் நிற்கிறேன் அப்படி போடுவாங்க.
ம்.
மலையில் நிற்க ஐயா, மலையில் நிற்கிறேன் இந்த நீர் மருந்தாருது ஏறிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று நல்ல வேலை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நிறைய தண்ணி வச்சிருந்தாங்க அங்கங்க. அந்த வனத்துறை அதிகாரிகள், வனத்துறை சேர்ந்த அங்கங்க சுத்தமான மழைநீர் பிடிச்சு பிடிச்சு வச்சிருந்தாங்க. சுத்தமான மழைநீர்
ஓ!
அருமையா இருந்தது. அங்கங்க தண்ணி பாதுகாப்பு நிறுத்தி இருந்தாங்க எல்லாரும். அந்த அந்த ஒரு நாள் மட்டும் அனுமதி எல்லாத்துக்கும் உள்ள போய் பார்த்துட்டு வரலாம். அது 2000 ஆண்டுக்கு முன்னாடி கண்ணகி சிலை, நான் கண்ணகியினுடைய கோட்டம், கண்ணகி கோட்டம்னு சொல்லுவாங்க. சேரன் கட்டிய கோட்டை அப்படியே பெரிய கட்டடம்லாம் இருந்து இடிஞ்சு போச்சு.
ம்.
அது கட்டாம போயிட்டாங்க. அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது.
ம்.
அது கேரளாக்குள்ள இருக்குது. அது இருக்கட்டும். சரி, இப்ப சரி அங்க வரப்ப என்ன பண்ணான்னா, அங்க கண்ணகி பூசை நடக்குது. கண்ணகிக்கு வருஷத்துக்கு ஒருக்க ஒரே நாள் தான் அந்த பூசை நடக்கு. இந்த எல்லாம் பூசை பண்ணுவாங்க எல்லாரும்.
ம்.
அப்ப விழா அங்க ஏதாவது சைவ உணவு தான் போட்டாங்க. நான் என்ன பண்ணேன், பஞ்சாமிர்தம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பஞ்சாமிர்தம் கொடுத்தாங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சாமிர்தம், பழம், சக்கரை போட்டு கொடுத்தாங்க. எல்லாம் இலையில வச்சிருந்தாங்க எல்லாமே. எல்லாம் கப்பலை போட்டு எல்லாம் கப்பல் நிறைய வச்சிருந்தாங்க அங்கங்க. தொன்னையில வா ஒரு தொலையில காகித கோவில் அதை எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படி கீழே வந்துட்டேன். மறுபடியும் 10 கிலோமீட்டர் கீழே இறங்கி நடந்து. போகிறப்ப 10 கிலோமீட்டர், வர்றப்ப 20 கிலோமீட்டர்.
ஓ!
கடுமையான மலை, என்னது கடுமையான வெயில், கடுமையான
வெயில்.
கடுமையான வெயில் அப்படியே அப்படியே ஒழுகுது அப்படியே.
நீரு.
ம். ஆனா ஒண்ணுமே குறையவே இல்லை. அந்த 56.5 கிலோ வந்தது. எடை போட்டு பார்த்தா 56.5 கிலோ. நல்லா தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அப்புறம் கை கால் வலி எங்க போச்சுன்னே தெரியல.
ம்.
அப்புறம் புதுசா மலை ஏறவங்களும் கை கால் வலி பின்னி எடுத்துரும்.
ஆமாமாமா.
மலை ஏறுறது 100 படிக்கட்டு என்ன ரத்தம் கட்டிக்கும். 100 கிலோமீட்டர் 100 படி என்ன ரத்தம் கட்டிக்கும்.
ஏன்னா, அந்த ஒரு இரவு தூங்கும் பொழுது மட்டும் லேசா வலி இருந்தது. காலையில எழுந்திரிச்சு பார்த்தா வலியே போயிடுச்சு. ஏன்னா அழுக்குகள் இல்லாதனால வலி எங்கே, ஏன்னா சளி இல்லாதனால அழுக்கு இல்லாதனால எதுவுமே அங்க இல்லை.
ம்.
அப்ப மலை ஏறி இறங்குறதுனுடைய அந்த அந்த சோர்வே போயிடுச்சு.
ம்.
மற்றவங்களாம் 2 நாள் 3 நாள் அப்படியே காய்ச்சலாக கிடப்பாங்க, அவ்வளவுதான், சாதாரண விஷயம் அல்ல. எனக்கு எந்த சோர்வும் களைப்பும் வந்து அப்படியே எல்லாத்தையும் சொன்னேன், எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. என்னோட மாணவர் அது கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு வகுப்பு நடந்தது. அன்னைக்கு எங்க எங்க நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா கம்பம், அந்த கம்பம்ங்கிற இடம், கம்பம் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க, கம்பம் மாவட்டம், பூரா மலைகள் நிறைந்த பகுதி. அங்கே பயிற்சிக்கு போயிருந்தேன்.
ஓ!
அப்போ வந்து அப்ப அந்த நடந்தது. எதுக்கு சொல்றேன்னா, நன்கு சுத்தமான உடல் வந்து பெரிய நோய்களை தராது. இருக்கிற நோயும் போயிரும். திருப்பி அதுக்கப்புறம் வயிற்றுக்கு ஓய்வு தான் கொடுக்குறீங்க
ஆமா. வைப்பு ஆமா.
நீங்க. ஆமா, நீங்க பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுல வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறா இருந்தா வேற தீய பழக்கத்துல இருந்து நல்ல பழக்கத்துக்கு வந்துட்டீங்க. ரெண்டாவது சளி எடுக்கிற உணவு தான் சாப்பிட்றீங்க.
ஆமாய்யா. ஆமா.
தீய பழக்கத்துக்கு நல்ல பழக்கத்துக்கு வந்து பசி தாகமா இருந்தாலும் கூட சளி எடுக்கிற உணவு தான் சாப்பிட்றீங்களே தவிர தவறான உணவு இன்னைக்கு சாப்பிடவில்லை.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதனால நீங்க தப்பிச்சுக்கிறீங்க. அப்ப எப்பயுமே வந்து இதெல்லாம் தற்காலிக உணவு, இதெல்லாம் நல்லா ஆகிற வர உங்களுக்கு தெரியும். போக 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 அது உடம்பு சரி பண்றது, அப்புறம் தொந்தரவு கொடுக்கும், ஓய்வு எடுக்க சொல்லும், தூக்கத்தை அதிகப்படுத்தும், திடீர்னு தூக்கத்தை குறைக்கும்.
ம்.
இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்து ஒரு அப்படியே சராசரி நிலைக்கு வந்துடும்.
ஆமாய்யா, ஆமா.
பார்த்தா சோர்வு இருக்கும், எந்திரிச்சு கொஞ்ச நேரம் சரியாயிடும். எந்திரிச்சு கொஞ்சம் பேசாம அமைதியாக கொஞ்சம் சரியாயிடும்.
ஆமா. ஆமா.
ஆமா, அதெல்லாம் வந்து நுட்பமாக கவனிக்கணும். இதெல்லாம் அந்த அடிப்படை தன்மை. அதனால இது இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ எடை வந்து இப்போ 26 வந்திருக்குதா? ஆ, சளி சளி 1 கிலோ சளி குறைஞ்சிருக்கு.
இது 26 3/4.
26, 27, 27.5 இருந்தீங்களா?
ம்.
28ஆ? 27.5யா?
28 3/4 இருந்தேன்.
ஆ, அப்ப சளி அப்ப இன்னும் சளி இருக்கு.
இப்ப 27
ம், பார்ப்போம் பார்ப்போம். ம் ம்.
சளி இருக்கு.
சளி சளி இருக்கிறனால தான் அந்த பிரச்சனை பண்ணுது சளி. இப்போ அந்த மலத்துல போறப்ப பார்த்தீங்கன்னா புழுக்கு புழுக்கியா வலுவலுன்னு போகுதான்னு பாருங்க. புழுக்க புழுக்கியா புழுக்க புழுக்கியா வலு வலு சளி சளியா போகுதான்னு பாருங்க.
ஆ ஓகே. நான் கவனிக்கிறேன்யா.
அதெல்லாம் கவனிச்சு தெரியும்.
புழுக்க புழுக்க.
அந்த அந்த புழுக்கையோட வலு வலுன்னு இழுத்துட்டு வரும். இப்போ மூக்குல சளி இருக்கான்னு பாருங்க.
ஆமா.
மூக்குல சளி குறைஞ்சிருக்கும், வாயில சளி குறைஞ்சிருக்கும், நாற்றம் குறைஞ்சிருக்கும். அதெல்லாம் தெரியுது இல்ல?
ஆ அதெல்லாம் கொஞ்சிருச்சு, அதெல்லாம் கொஞ்சிருச்சு.
ம்.
நகம்லாம் பளிச்சுன்னு வந்து கால் நகம்லாம் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு.
நகத்துல பளிச்சுட்டு இருக்கும். இந்த தளவுல பார்த்தீங்கன்னா இந்த கை விரலெல்லாம் பார்த்தீங்கன்னா உருவம் மாறும். இந்த கை விரல உருவம் மாறிட்டு வரும். அப்படியே ஊசி மாதிரி இருக்குது இல்லையா?
ஆமா, ஆமா.
ஊசி மாதிரி இருக்கிறது உருண்டையா மாறும்.
ஆ. ஓகே.
இப்போ உருண்டையா எங்க உருண்டையா இருக்குது பாருங்க.
ம்.
சரியா. கவனிக்கிறேன்.
இந்த விரல் நுனி ஊசி மாதிரி இருக்கக்கூடாது. விரல் நுனி எப்படி இருக்கக்கூடாது?
ஊசி மாரி இருக்கக்கூடாது. ஊசி மாரி இருக்கக்கூடாது.
ஆ ஆ உரண்டையா வரணும். அப்ப ரத்த ஓட்டம் அதிகமாகணும். ரத்த ஓட்டம் அதிகமாக விரியும். அந்த சுருங்கி போனதுல விரிய ஆரம்பிக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
சரியா? இதுதான் விஷயம். மறுபடியும் நான் ஏதாவது செய்திருந்த பேசுங்க. இதுதான் நான் உங்களை நீங்கள் இந்த இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? 30 மணி நேரமா?
இன்னொன்னு கேட்டேன்யா, காலு பெரிய விரல் இருக்குல்ல, பெரிய விரல்.
ம். ஆ
காலோட சோத்து பெரிய விரல். அந்த நகத்துல வந்து வெள்ள வெள்ளையா இருக்கு. சளியா? வெள்ள வெள்ளையா கோடு.
அது கழிவுகள் தான், கழிவுகள் தான். பெருவரலா? கால் பெருவரல்.
கழிவு. காலி பெருவிரலு.
ம்
வெள்ள வெள்ளையா இருந்துச்சுன்னா சளின்னு நான் உணர்ந்தேன். சளி உடம்புல இருக்குன்னு எனக்கு தெரியுது.
ம். அந்த பாதத்தில் இருக்கிற சளியெல்லாம், பாதத்தில் இருக்கிற பழைய கழிவுகளை கண்டு கண்டு கீழே விழுகும். அப்படியே தேய்ச்சிங்கன்னா கண்டு கண்டு கீழே வரும். ம்.
ஆ ஓகே, ஓகே.
இந்த உருவ எங்கெங்க உடம்பு எங்கேயாவது கருப்பு இருந்தாலும் அது கண்டு கீழே விழுகும்.
ஆ சரிய்யா.
அதில் கண்டு கண்ணு இப்படி இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சிகப்பு தெரியும், நல்லா சிகப்பு தெரியும், ரத்த ஓட்டம் தெரியும்.
ஓ! ஓகே.
இப்படி பார்த்தா தெரியும்.
ம்.
அந்த இப்படி பார்ப்போம் இல்லையா? இப்படி பார்த்தா கீழே அப்படியே ரத்த ஓட்டம் நல்லா தெரியும்.
ம்.
ஆமாம்.
சரிய்யா.
நாக்கு நிறம் மாறும். அந்த வெள்ளை எல்லாம் சளியில நாக்கு நிறமா இளம் அது மேலே திரும்பிட்டே இருக்கும். ஏன்னா ஓல்டு மெடிசன் வெளியே எடுக்கிறது, நீங்கள் ஓல்டு மெடிசன் வெளியே எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம். ஆமா.
அது நீரை மருந்தாக இருந்து தான் நீங்கள் பேரிச்சம்பழமுங்கிறது சிறந்த நோன்புக்கான உணவு, சிறந்த நோன்புக்கான உணவு.
ரொம்ப கஷ்டம். ம்.
ஆமாம். அது 2 போட்டாவே சரியா போயிடும். அந்த 2 போட்டால் பசி ஓடிடும். 2 போட்டாவே.
பசி ஓடிரும்.
ஆமாம், 2 போட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் 5 மணி நேரம் 6 மணி நேரம் இழுத்துட்டே இருக்கலாம். அந்த நீர் அப்படி அறுக்க அறுக்க என்ன அப்படியே வேலை பண்ணிட்டே இருக்கு.
ம்.
அப்போ பேரிச்சை மரத்தில் இருக்கிற குற்றம் போயிடும், பழைய குற்றம் போயிடும், பேரிச்சை மரத்தில் இருக்கிற குற்றம் போயிடும், தண்ணியும் வெளியே போயிடும். அருமையான வேலை பண்ணும். சரியா? தூக்கம் வந்து நேற்று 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 தூக்கம் வந்து விட்டு விட்டு வரும், அதிகப்படும். சில நேரத்தில் நல்ல தூக்கம் வந்து தூங்கிடலாம். அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும், உடம்பே சொல்லிக் கொடுக்கும். தூங்குங்கன்னு சொன்னால் தூங்கிடணும்.
ஆமா. ம்.
அது அப்போ பழுது பார்க்க ஆரம்பிக்கும். இப்போ நேற்று எப்படி தூங்குனீங்க நேற்று?
நேத்து நல்லா முந்தா நேத்து தான் தூக்கம் வரல. நேத்து நல்லா தூங்குனேன். நேத்து நல்லா தூங்குனேன்.
இப்போ தூக்கத்தை அனுபவிக்கிறீங்க மெல்ல மெல்ல, இல்லையா?
ஆ
அது ஆழ்ந்த தூக்கம். அந்த தூக்கம் கலையா தூக்கம் வந்து திருப்தியா மனநிறைவை தர்ற மாதிரி தூக்கம் இருக்குது இல்லையா? ம்
ஆ மனநிறைவு இருந்துச்சு. முந்தா நேத்து தூக்கம் தான் மனநிறைவு இல்ல.
ம்.
அதனால வசதியா இருந்துச்சு. நேத்து தூக்கம் நல்லா இருந்துச்சு. அதனால காலையில உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் பாருங்க.
ஆ
முந்தா நேத்து முடியல.
இதெல்லாம் இதெல்லாம் வித்தியாசம் புரியுது உங்களுக்கு. வித்தியாசம் புரியுது இல்லையா?
ஆமாய்யா.
அது என்ன உணர்றீங்க? அந்த வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு. நான் தூக்கம் வருது, தூக்கம் வரல.
ஆ வித்தியாசம் தெரியுது.
இந்த 65 ஆண்டுகள் இப்படிதான் நடக்குது.
என்னால
இந்த 65 ஆண்டுகள் உங்களை கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. 65 ஆண்டுகள்ல உங்களை கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாமா. என்ன நான் தவறு செஞ்சுட்டேனாக்கா, அன்னைக்கு இனிமா எடுத்துட்டு அன்னைக்கு ஒண்ணுமே சாப்பிடாம படுத்துட்டேன்.
அது ஒன்றும் பரவாயில்ல, அது ஒன்றும் பரவாயில்ல.
இனிமா
ஓய்வு கொடுக்கணும். ஓய்வு கொடுத்து தான் அந்த இனிமே எடுத்துட்டு ஓய்வு கொடுக்கறது நல்லது. வயிற்று ஓய்வே போட்டுறணும்.
பேரிச்சம்பழம் கூட 2, 3 சாப்பிட்டுருந்தா எனக்கு காலையில அந்த பிரச்சனை வந்திருக்காதே? காலையில நிக்கலாம் முடியாம போயிடுச்சே.
அது அப்படித்தான் அப்படித்தான் பண்ணுது. அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது அப்படித்தான் பண்ணும்.
சரி.
மீண்டும் வந்து உணவு பழக்கத்துக்கு நல்ல வேளை நீங்க பேரிச்சம்பழம் சாப்பிட்டு அந்த பேரிச்சம்பழம் வச்சிருக்க தப்பிச்சிட்டீங்க. நீங்க
ம்.
சளி எடுக்கிற உணவை சாப்பிட்ருக்கீங்க.
ஓ! சரி.
விரதத்தை உறுதிப்படுத்துகின்ற வைராக்கியத்தை தருகின்ற நல்ல உணவை சாப்பிட்ருக்கீங்க. நல்ல உணவை சாப்பிட்டுட்டு டக்குன்னு இறங்கிருச்சா இல்லையா?
ஆமா.
சாப்பிட்டோன்னே
ஆமா, ஆமா. இறங்கிடுச்சு. மெது மெதுவா இறங்கி மெது மெதுவா இறங்கி.
நீங்க வெல்லம் சாப்பிட்டுருந்தாலும் இறங்கியிருக்கும், வெல்லம் சாப்பிட்டுருந்தா இறங்கியிருக்கும், தேன் சாப்பிட்டா இறங்கியிருக்கும், கருப்பட்டி சாப்பிட்டா இறங்கியிருக்கும், பழச்சாறு சாப்பிட்டாலும் இறங்கியிருக்கும். பேரிச்சம்பழம் எப்பயுமே வந்து மற்றதெல்லாம் செய்யணும்.
ஓ!
பேரிச்சம்பழம் செய்ய தேவையில்லை. அது தயாரிச்சு உணவு தானே. எப்போ வேணாலும்
ம். காஞ்ச திராட்சை இருக்கேன். காஞ்ச
காஞ்ச திராட்சை இதெல்லாம் வச்சுக்கணும். காஞ்ச திராட்சை இவரை எடுத்து போட்டுக்கணும். ரொம்ப எளிமையான பேரிச்சம்பழம் தான்.
ம்.
ரொம்ப எளிமையானது.
பேரிச்சம்பழம்.
சும்மா 4 பேரிச்சம்பழம் போட்டு தண்ணி குடிச்சா அது சாயங்காலம் வரைக்கும் கம்முன்னு கிடக்கும்.
ஓ! சரி, சரியா.
அருமையான யோசனை. சரியா? மீண்டும் மீண்டும் செய்.
சரி.
அடுத்த நாளைக்கு பேசணும். சரி, நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.